Welcome to All In All TNpsc channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் 6th std Tamil புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து 50 மேற்கோள்கள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து 7th standard, 8th standard, 9th standard மற்றும் 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நாம் 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்ற வரிகளை இயற்றியவர் யார்? எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்ற வரிகளை இயற்றியவர் யார்? ஆன்சர் வந்து தாயுமானவர். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் யாரை கூறினார்? இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் யாரை பற்றி கூறினார்? ஸோ அது வந்து உவேசா. ஸோ உவேசாவின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று தோன்றுகிறது என காந்தியடிகள் கூறினார். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து முத்தரையனார். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் இயற்றியவர் வந்து முத்தரையனார். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்று பாடியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து கவிமணி தேசிக விநாயகனார். ஸோ தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்று தொடங்கும் பாடலை பாடியவர் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என்று கூறியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து கைலாஷ் சத்யார்த்தி. ஸோ இவர் வந்து நோபல் பிரைஸ் வின் பண்ண ஆள் கைலாஷ் சத்யார்த்தி. இவர் வந்து குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிராக நிறைய போராடி இருக்காரு. ஸோ அதனால தான் குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என்று கூறினார். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்று பாடியவர் யார்?
ஸோ ஆன்சர் வந்து தாரா பாரதி. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை என்று பாடியவர் யார்? தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை என்று சொன்னவர் வந்து யார்? ஸோ ஆன்சர் வந்து தாரா பாரதி. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஸோ ஆன்சர் வந்து மூதுரை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்று கூறும் நூல் வந்து மூதுரை. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து நெல்லை சு முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் வந்து நெல்லை சு முத்து அவர்கள். காணி நிலம் வேண்டும் இது யாருடைய வரிகள்? ஸோ ஆன்சர் வந்து பாரதியார். காணி நிலம் வேண்டும் இவ்வாறு கூறியவர் வந்து பாரதியார். கொங்கு அலர்ந்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கண் உலகு அளித்தலான் என்னும் வரிகளை இயற்றியவர் யார்? கொங்கு அலர்ந்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கண் உலகு அளித்தலான் என்னும் வரிகளை இயற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து இளங்கோவடிகள். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் என்னும் வரிகளை இயற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் என்று பாடியவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்னும் வரிகளை இயற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து அறிவுமதி. ஸோ இது வந்து பிறந்த நாள் வாழ்த்து பாடல். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் இந்த பாடலை இயற்றியவர் வந்து அறிவுமதி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு உற்றென்னும் நூல் பல கொண்டதுவாம் என்னும் வரிகளை இயற்றியவர் யார்? ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றென்னும் நூல் பல கொண்டதுவாம் என்னும் வரிகளை இயற்றியவர் யார்?
ஸோ ஆன்சர் வந்து பெருஞ்சித்திரனார். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி என்னும் வரிகளை இயற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி என்னும் வரிகளை இயற்றியவர் வந்து வாணிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்னும் வரிகளை இயற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து காசி ஆனந்தன். தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடலை இயற்றியவர் வந்து காசி ஆனந்தன். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்னும் வரிகளை இயற்றியவர் யார்? தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற வரிகளை இயற்றியவர். ஸோ ஆன்சர் வந்து பாரதிதாசன். மனிதன் இல்லாத இடத்தில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத இடத்தில் மனிதனால் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து டாக்டர் சலீம் அலி. மனிதன் இல்லாத இடத்தில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத இடத்தில் மனிதனால் வாழ முடியாது என்று கூறியவர் வந்து டாக்டர் சலீம் அலி. நாராய் நாராய் செங்கல் நாராய் என்ற பாடலை இயற்றியவர். ஸோ ஆன்சர் வந்து சத்திமுத்த புலவர். நாராய் நாராய் செங்கல் நாராய் என்ற பாடலை இயற்றியவர் வந்து சத்திமுத்த புலவர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து அன்னை தெரசா. உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து கைலாஷ் சத்யார்த்தி. உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் வந்து கைலாஷ் சத்யார்த்தி. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென இயலுனர் உண்மையானே. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென இயலுனர் உண்மையானே என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஸோ ஆன்சர் வந்து புறநானூறு. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யார்?
ஸோ ஆன்சர் வந்து பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்செகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் வந்து பாரதியார். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று கூறியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து ஔவையார். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என கூறியவர் வந்து ஔவையார். கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்று கூறும் நூல் எது? ஆன்சர் வந்து பட்டினப்பாலை. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்று கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று வணிகர்களை கூறும் நூல் எது? ஸோ ஆன்சர் வந்து பட்டினப்பாலை. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து திருக்குறள். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் திருக்குறள். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல். ஆன்சர் வந்து அகநானூறு. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து நற்றிணை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல். ஆன்சர் வந்து குறுந்தொகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறும் நூல் எது? பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறும் நூல் எது? ஸோ இது வந்து நன்னூல். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருபெருக்கும் சாத்திரம் கற்போம். இவ்வரிகளை இயற்றியவர் யார்? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருபெருக்கும் சாத்திரம் கற்போம். இவ்வரிகளை இயற்றியவர் யார்?
ஸோ ஆன்சர் வந்து பாரதியார். தென் திசைக்கு குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து சத்திமுத்த புலவர். தினை அளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனை அளவு காட்டும். தினை அளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனை அளவு காட்டும் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து கபிலர். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் இந்த பாடல் இடம்பெற்ற நூல். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து நற்றிணை. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்தவடு பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்தவடு எனும் வரிகள் இடம்பெற்ற நூல். ஆன்சர் வந்து பதிற்று 10. நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ ஆன்சர் வந்து தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ ஆன்சர் வந்து கார் 40. தமிழன் கண்டாய் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல். அப்பர் தேவாரம். இமிழ்கடல் வேலியே தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல். இமிழ்கடல் வேலியே தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல். ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று கூறியவர் வந்து பாரதியார். தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல். தமிழன் கிளவியும் அதனோரற்றே.
ஸோ ஆன்சர் வந்து தொல்காப்பியம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? ஸோ ஆன்சர் வந்து பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் வந்து பாரதியார். புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம் என்று பாடியவர் யார்? புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம் என்று பாடியவர். ஆன்சர் வந்து தாராபாரதி. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள்கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என்று பாடியவர் யார்? தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள்கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என்று பாடியவர் யார்? ஸோ இது வந்து தாயுமானவர். ஸோ பராபரமே பராபரமே அப்படின்னு லைனில் வந்திருந்தா அது தாயுமானவர். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல். ஸோ ஆன்சர் வந்து பழமொழி 400. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடாகா தமவே ஆம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து பழமொழி 400. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் வாரிய எட்டும் சொல்லிய ஆசார வித்து என்று பாடியவர் யார்? ஆன்சர் வந்து பெருவாயின் முள்ளியார். ஸோ இந்த பாடலில் வந்து 8 குணங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 8மே வந்து ஆசார வித்து அப்படின்னு வந்து பாடியிருக்காங்க. அது என்னெல்லாம்னா நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்பரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல். ஸோ இந்த 8மே வந்து ஆசார வித்து அப்படின்னு வந்து பாடியிருக்காங்க. ஸோ இது பாடியவர் வந்து பெருவாயின் முள்ளியார். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடிமேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்று பாடியவர் யார்? வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடிமேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்று பாடியவர்.
ஸோ ஆன்சர் வந்து பாரதியார். மாமழை போற்றதும் மாமழை போற்றதும் நாம நீர்வேலி உலகிற்கு அவன் அழிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான் என்று பாடியவர். ஆன்சர் வந்து இளங்கோவடிகள். மாமழை போற்றதும் மாமழை போற்றதும் அப்படின்னு பாடியவர் வந்து இளங்கோவடிகள். ஸோ இவ்வளவுதான் 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 50 முக்கியமான மேற்கோள்கள் பார்த்தாச்சு. ஏற்கனவே 7th, 8th, 9th, 10th இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.